அதோடு திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கையில் ஐநூத்தி இருபது அறிவிப்புகளை வெளியிட்டார்கள். அந்த ஐநூத்தி அறுபது அறிவிப்புகளே இதுவரை ஒரு பத்து சதவீத அறிவிப்புகள் தான் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மீதியுள்ள தொண்ணூறு சதவீத அறிவிப்புகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. ஆனால் முதலமைச்சர்களும் மற்ற அமைச்சர்களும் எங்கே பொதுக்கூட்டத்துக்கு சென்றாலும் அல்லது பேட்டி அளித்தாலும் பத்திரிகை வாயிலாகவும் இவர்கள் ஆட்சி அமைந்த பிறகு தொண்ணூத்தி இவர்கள் அறிவித்த ஐநூத்தி இருபது அறிவிப்புகள் தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்து சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு உதாரணமாக சில அறிவிப்புகளை கோடிட்டு காட்டினேன், அதற்கும் பதிலில்லை. அதேபோல நான் பேசுவதை நேர நேரலையில் ஒளிபரப்பது கிடையாது. நான் பேச மட்டும் கட் பண்ணிட்டாங்க. அதற்கு பிறகு சட்டமன்றம் முடிஞ்ச பிறகு அது சிலதெல்லாம் எடிட் பண்ணி அதை வந்து கொடுப்பாங்க. அதுவும் நேற்று கொடுக்க மறுத்துட்டாங்க. இதுதான் இந்த அரசு நடக்குது. இன்னொன்று கொடுக்கணும். அதோட இன்றைய தினம் நேற்றைக்கும் இன்றைக்கும் மாற்றுத்திறனாளிகள் அவருடைய ஒன்பது அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி அவர்கள் வெப்பேரி காவல் ஆணையாளர் அலுவலகத்துக்கு அருகில போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. நேற்றைய தினம் அந்த பார்வையற்றவர்கள் மாற்றுத்திறனாளிகளை கைது செய்து விடுதலை செய்தார்கள். இன்றைய தினமும் அவர்கள் போராட்டம் நடத்தினார்கள். அவர்கள் போராட்டம் நடத்தியவர்களை கைது செய்கிறார்கள். அதை பற்றியும் மாண்பு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வந்தேன். அவர்கள் கேட்பதெல்லாம் இன்றைக்கு பார்வையற்றோர், பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு ஒரு சதவீதம் வழங்க வேண்டும் என்று அரசாணையிலே குறிப்பிட்டிருக்கிறது. அதில் தான் அவர்கள் கேட்கிறார். பார்வையற்றோர் அதுதான் கேட்கிறாங்க. அதில் அரசு பள்ளி, அரசு கல்லூரியில் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட பணியிடங்கள் காலியாக இருக்கின்றது. அதில் இந்த பார்வையற்றவர்களுக்கு, பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு எங்களுக்கு அந்த பணி நியமனம் கிடைப்பதற்கு இந்த அரசு வழிவகை செய்ய வேண்டும் என்று போராட்டம் நடத்துகிறார் என்று நான் மாண்பு முதலமைச்சரை கேட்டேன். மாண்பு முதலம மாண்பு அமைச்சர்கள் எழுந்து இதற்கு பதில் சொல்லாமல் ஏதோ ஏதோ பதிலை சொல்லி அதையும் கைவிட்டு விட்டார். மட்டுமில்ல, மெட்ரோ ரயில் திட்டம் சுமார் அறுபத்தி மூணாயிரம் கோடிக்கு மாண்பு அம்மாவோட அரசு இருக்கட்டும், அம்மா அரசு இருக்கட்டும், நான் முதலமைச்சர் இருக்கின்ற மத்திய உள்துறை அமைச்சரை அழைத்து வந்து அடிக்கல் நாட்டணும். இதுவரைக்கும் இந்தியாவிலேயே ஒரே காலகட்டத்தில் ஒரு திட்டத்துக்கு அறுபத்தி மூணாயிரம் கோடிக்கு அடிக்கல் நாட்டிய சரித்திரம் கிடையாது. அந்த வரலாற்றையும் அதிமுக அரசு தான் படைச்சது. அதனுடைய பணி என்னன்னு கேட்டேன். நேற்று தினம் பேசுகின்ற பொழுது மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் ரெண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஆரம்பிக்கப்பட்ட பொழுது ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட போது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்திருக்குது.
அந்த ஆட்சிக்கு வந்த பிறகு என்னென்ன எவ்வளவு தூரம் இன்றைக்கு மெட்ரோ ரயில் பாதை அமைச்சிருக்கிறீங்க, அதற்கு செலவழித்த தொகை எவ்வளவு, மத்திய அரசிடமிருந்து எவ்வளவு தொகை வந்தது என்ற விவரங்கள்லாம் பதில் உரை தெரிவிக்கணும்னு சொன்னேன். அதையும் தெரிவிக்கல.
அதை பத்தி கேட்கும் போது சேர்ந்து கேட்போம் சேர்ந்து கேட்போன்றாரு.
அதுதான் நான் அதுக்கு தாங்க நான் விளக்கம் கேட்கறேன். விளக்கம் சொன்னா தானே ஆகும். ஆக எழுபது சதவீதம் மாநில அரசு கடனா பெறும், மீதி முப்பது சதவீதம் மாநில அரசு மத்திய அரசு பகிர்ந்த அடிப்படையில் கொடுப்பாங்க. அந்த விளக்கத்தை கொடுக்கலையே.
சார் இப்ப நீட்
நீங்க அறுபத்தி மூணாயிரம் கோடினா அதுல எவ்வளவு கடன் வாங்கி இருக்குது, எவ்வளவு மாநில அரசு போட்டிருக்குது, நீ எவ்வளவு வரும்னு சொன்னா தானே நாம மீறி அது பேச முடியும். எதுவுமே பத்தாம் பொதுவா இருந்தா எப்படி மக்களுக்கு தெரியும்? ஒரு அரசாங்கம் என்பது ஆளுங்கட்சி எதிர்கட்சி, ஒரு நாணயத்துக்கு இரு பக்கம் மாறி. இன்றைக்கு எதிர்கட்சி எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கிறதோ அப்பொழுதுதான் ஆளுங்கட்சி சிறப்பாக செயல்பட முடியும். ஆக இன்றைக்கு மக்கள் ஆளுங்கட்சியை நம்பித்தான் இருக்கின்றார்கள். ஆக எதிர்கட்சி மக்களுடைய பிரச்சனையை சுட்டி காட்டுவது என்னுடைய கடமை. அதற்குரிய பதில் கிடைக்கணும்ல, பதிலே இல்லையே.
சார் இப்ப இந்த நீட் விவகாரத்துல
ஆமா, நாங்க சொல்லி தான் இருக்கிறோம். அதுக்கு கவர்மெண்ட் வச்சுட்டு இருக்கிறீங்க?
சார் இந்த நீட் விவகாரத்துல.
எது கவர்மெண்ட் இருக்கிறீங்க? யார்கிட்ட கவர்மெண்ட் கொடுத்தது? உங்களுக்கு தானே கவர்மெண்ட் கொடுத்தாங்க, நீங்க தானே அதை செய்யணும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கண்ட பொழுது காவிரி நதிநீர் பிரச்சனை ஐம்பது ஆண்டு காலம் தீர்க்க முடியாத பிரச்சனையை மாண்பு புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற போது சட்ட போராட்டம் நடத்தினாங்க. உச்சநீதிமன்றத்தில் சரியான தீர்ப்பை நாங்கள் பெற்றோம். தீர்ப்பு பெற்ற பிறகு அதை நடைமுறைப்படுத்த காலதாமதமாச்சு மத்திய அரசாங்கம். கூட்டணியில் இருந்தாலும் எங்களுடைய நாடாளுமன்ற முப்பத்தி ஏழு பேர் தொடர்ந்து இருபத்தி ரெண்டு நாட்கள் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நாடாளுமன்றத்தை ஒத்திவைத்த வரலாறு படைத்த கட்சி அதிமுக கட்சி. நீங்க ஏதாவது ஒன்னதா செஞ்சீங்களா? உங்களுக்கு நிதி வரல, உடனே எங்க கேட்கணும்? கேட்கிற இடத்துல கேட்டாதாங்க நிதி வரும். எங்கிட்டே நாடாளுமன்றம் இல்லையே, ஒருத்தர் இருந்தார், அவரும் போயிட்டாரு. ஆக கேட்க வேண்டிய இடத்துல கேட்டா தானே நிதி கிடைக்கும். உங்களுக்கு எத்தனை இருக்காங்க? கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பதுல முப்பத்தெட்டு பேர் இருக்கிறாங்க. பாண்டிச்சேரி நாற்பது. நீங்க நாடாளுமன்றத்தில் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்தியா கூட்டணி வேற வச்சுட்டீங்க. கூட்டணி கட்சிகளாம் சேர்ந்து எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை கொடுங்க அப்படின்னு கேட்கலாம்ல, ஏன் கேட்க மறுக்கிறீங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்க எப்படி போராடணும்? போராடுங்கிறது தானே விடிவு காலம் பிறந்தது. அதே போல நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு, நமக்கு கிடைக்க வேண்டிய மத்திய அரசு வந்து நமக்கு கிடைக்க வேண்டிய நிதி பெறுவதற்கு நாடாளுமன்றத்தில் நீங்க என்ன குரல் கொடுத்தீங்க? எத்தனை பேர் நாடாளுமன்றம் தள்ளி வச்சீங்க? எதுவுமே செய்யலையே. சும்மா வாயளவு தானே பேசுறீங்க.